இப்போ இருக்கக்கூடிய வீடுகளா இருக்கட்டும், இல்லைன்னா ஃபேஷன் ஷாப், பியூட்டி பார்லர் எல்லா இடத்துலையுமே டிசைன்ஸை மெயின்டைன் பண்ணி அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு வராங்க. ஆனா நம்ம சில இடங்கள்ல பெயிண்ட்ஸ்லயே டிசைன்ஸ் வச்சு பார்த்திருப்போம். ஆனா இப்ப இருக்கிற பிசினஸ் மெத்தட்ல வால்பேப்பர் ஸ்டிக்கர்ஸா கொண்டு வந்திருக்காங்க. நம்ம சேனல்ல இன்னைக்கு வால்பேப்பர் மேனுஃபேக்சரிங் பிசினஸ் பத்தி தான் பார்க்க போறோம். வீடுகள்ல இல்லைன்னா ஆபீஸ் இல்லைன்னா மற்ற இடத்துல கூட பெயிண்ட்ஸை யூஸ் பண்றதை விட்டுட்டு இப்ப வால்பேப்பர் ஸ்டிக்கர்ஸாவே ரெடி பண்ணி ஒட்டிடுறாங்க. இதனால அவங்களுக்கு நேரமும் மிச்சமாகுது, செலவும் மிச்சமாகுது. ஸோ இந்த பிசினஸை நீங்க எடுத்து பண்ணீங்கன்னா கண்டிப்பாவே நல்லாவே ரன் பண்ணலாம். முதல்ல இந்த பிசினஸ்க்கு எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ப்ராஃபிட் பாக்குறத பத்தி பார்க்கலாம். எந்த ஒரு பிசினஸா இருந்தாலும் சரி, இல்ல மேனுஃபேக்சரிங்கா பண்ண போறீங்கனாலும் சரி, உங்களுக்குன்னு ஒரு பிளேஸ் தேவைப்படும். அந்த பிளேஸ் மேக்சிமம் உங்களுக்கு 300 ஸ்கொயர் ஃபீட் இடமாவது இருக்கும். நல்ல சிட்டி ஏரியாவா பார்த்து நீங்க சூஸ் பண்ணணும். மேக்சிமம் இந்த பிளேஸை நீங்க ரெண்ட்டுக்கு எடுக்கிற மாதிரி இருக்கும். ரெண்ட்டுக்கு எடுக்க போறீங்க அப்படின்னா 10,000 ரூபாயில இருந்து 15,000 ரூபாய் வரையும் நீங்க ரெண்ட்டுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் இது உங்களுக்கு டிசைனுக்கு தெரிஞ்சவங்க ஆட்கள் தேவைப்படுவாங்க. அண்ட் உங்களுக்கு டிசைன் தெரிஞ்சிருந்தா பிரச்சனையே இல்லை. பட் பிரிண்ட் மிஷினை ஆப்ரேட் பண்றதுக்கு ஆட்கள் தேவைப்படுவாங்க. உங்களால மட்டும் இந்த மேனுஃபேக்சரை மெயின்டெனன்ஸ் பண்ண முடியாது, கண்டிப்பா ஆட்கள் தேவைப்படுவாங்க. ஆர் நீங்க யங்ஸ்டர்ஸா இந்த பிசினஸை ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடவே சேர்ந்து நீங்க இந்த பிசினஸை ஆரம்பிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த பிசினஸ்க்கு கண்டிப்பா மிஷின் தேவைப்படும். இதோட காஸ்ட் பாத்தீங்கன்னா 12,000ல இருந்து ஆரம்பிச்சு 1 லட்ச ரூபா முடியும் இருக்கு. ஸோ உங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி நீங்க வாங்கிக்கலாம். என்னோட சஜஷன் படி இந்த மிஷினை நீங்க ஒன் டைம் இன்வெஸ்ட் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு 30,000ல இருந்து வாங்கினா கரெக்டா இருக்கும். நெக்ஸ்ட் மிஷினை நீங்க வாங்கினதுக்கு அப்புறம் கண்டிப்பா அதுக்கு டிசைன் கொடுக்க ஒரு கம்ப்யூட்டர் தேவைப்படும். இதோட ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா 15,000ல இருந்து ஆரம்பிக்குது. மேக்ஸிமம் நீங்க 20,000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு கூட இந்த மிஷின்லாம் நீங்க வாங்கிக்கலாம். மேக்ஸிமம் உங்களுக்கு ரெண்டு மிஷினுக்குமே சேர்த்து 50,000 ரூபாய்க்கு மேல இன்வெஸ்ட் பண்ற மாதிரி இருக்கும். இதை நீங்க ஆன்லைன்ல வாங்கினாலும் கூட வாங்கிக்கலாம். ஆஃப்லைன்ல வாங்க போறீங்கன்னா சென்னை, திருச்சி, கோயம்புத்தூர், திருப்பூர் இந்த பிளேஸ்லாம் நீங்க வாங்கிக்கலாம். மிஷின் வாங்க போற இடத்துலயே உங்களுக்கு அந்த மிஷினோட ஃபுல் டீடைல்ஸ் பத்தி உங்களுக்கு சொல்லிடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்க ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இந்த மிஷினை வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் இதுக்கான ரா மெட்டீரியல்ஸ் பத்தி பார்க்கலாம். வால்பேப்பர் பிரிண்ட் பண்றப்ப நிறைய விதமான பொருட்களை இதுல ஆட் பண்ணுவாங்க. எக்ஸாம்பிளுக்குன்னு பாத்தீங்கன்னா மரக்கூழ், பசை, பேப்பர், சில பொருட்கள்லாம் ஆட் பண்ணுவாங்க. நம்ம எல்லாத்தையுமே தனித்தனியா வாங்கி ஒன்னா மேனுஃபேக்சரிங் பண்ண முடியாது. ஸோ இதுக்கேற்ற மாதிரி ரா மெட்டீரியல்ஸை நீங்க வாங்கணும். மிஷினுக்கு எந்த மாதிரி ரா மெட்டீரியல்ஸ்லாம் வாங்கலாம் அப்படின்னு நீங்க சர்ச் பண்ணணும். நமக்கு முக்கிய பொருளாக தேவைப்படுறது white blank digital printing wallpaper, அதாவது PVC paper அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் மெயினாக உங்களுக்கு தேவைப்படும். இதில் தான் நீங்கள் டிசைன்ஸை பிரிண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா வால்பேப்பர் பிரிண்ட் பண்ணுறதுக்குன்னு பிளைன் ஒயிட் பேப்பர்னு சொல்லுவாங்க, அதை கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இது ரெண்டுலையும் எது உங்களுக்கு பிரிண்டிங்க்கு ஏற்ற மாதிரி இருக்கோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 24 × 60 இன்ச்சு உங்களுக்கு 1200 ரூபாயிலேருந்தே கிடைக்கும். 24 × 240 இன்ச்சு உங்களுக்கு 1000 ரூபாய்க்கு மேலேயே கிடைக்கும். எது உங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒவ்வொரு வால்பேப்பருக்கும் ஒவ்வொரு சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ரேட் வரும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம்.
நீங்க 10 பண்டல்ல வாங்க போறீங்க அப்படின்னா மேக்சிமம் உங்களுக்கு 10,000 ரூபாய்க்குள்ள வரும். இதை நீங்க ஹோல்சேல் கடையில வாங்க போறீங்கன்னா இதை விட உங்களுக்கு கம்மியா கொடுப்பாங்க. ஸோ எது பெட்டரா இருக்குமோ நீங்க அதுக்கு ஏத்த மாதிரி சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். முதல்ல நீங்க 20 நாளுக்கு ஆர்டர் எடுக்கிற மாதிரி வாங்குறீங்கன்னா 10,000 ரூபாய்க்குள்ள ரா மெட்டீரியல்ஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் இந்த பிசினஸ்க்கு என்னென்ன சர்டிபிகேட் தேவைப்படும் பாத்தீங்கன்னா GST registration தேவைப்படும். ஏன் GST registration தேவைப்படும்னா நம்ம ஆன்லைன்ல சேல்ஸ் பண்ண போறோம்னா ஒவ்வொரு சேல்ஸுக்குமே GST number கேட்பாங்க. அதுக்காக GST registration வாங்குற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் HSN code தேவைப்படும். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா GSTயை முழுமையாக பயன்படுத்துறதுக்கு கோடுன்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் இந்த பிசினஸை எப்படி பண்ண போறீங்கன்னா கம்ப்யூட்டர்ல உங்களுக்கு ஏற்ற டிசைனை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு மிஷினோட கனெக்ட் பண்ணி நீங்க PVC பேப்பர்ல பிரிண்ட் பண்ணணும். நெக்ஸ்ட் அது எவ்வளோ இன்ச் வேணுமோ அது அளவுக்கு நீங்க கட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு ரோல் மாதிரி அதை ஓவராலா பண்டல்ஸை கிரியேட் பண்ணி நீங்க வச்சுக்கணும். இதை நீங்க கஸ்டமர்ஸ் பேஸ் படியும் பண்ணலாம், இல்லைன்னா உங்க கம்பெனிக்கு ஏற்ற மாதிரி டிசைன்ஸை மாடலை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். Maximum black printing, flag printing, pan printing இந்த மாதிரி டிசைன்ல நீங்க பிரிண்டிங்ஸ்லாம் யூஸ் பண்ணலாம். அண்ட் 3D printing மக்கள் அதிகமாக விரும்புவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க பிரிண்ட்ஸை யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் கஸ்டமர் பேஸ் படி நீங்க டிசைனை பிரிண்ட் பண்ணி கொடுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நீங்க ஃபர்ஸ்ட் டிசைன்ஸை கிரியேட் பண்ணி ஒரு புக் மாதிரி ஒரு மாடல்ல நீங்க அதை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். கஸ்டமர்ஸ் வரப்போ அந்த டிசைனை நீங்க எடுத்து காட்டிங்கன்னா அவங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை செலக்ட் பண்ணி உங்ககிட்ட கொடுத்துருவாங்க. முதல்ல கஸ்டமர்ஸை அட்ராக்ட் பண்ற மாதிரி நீங்க டிசைன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா அதுலேருந்து கூட செலக்ட் பண்ணுவாங்க. அதை நீங்க கூட ஈஸியா பிரிண்ட் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் மிஷினோட டீடைல்ஸ் பத்தி பார்க்கலாம். நீங்க வாங்குற இடத்துலயே மிஷினோட ஃபுல் டீடைல்ஸும் சொல்லிடுவாங்க. அண்ட் நீங்க இந்த பிசினஸை முழுமையா பண்ண போறீங்கன்னா அங்கேயே ஒரு 1 or 2 time நீங்க அந்த மிஷினை டெமோ பார்த்துட்டு கூட வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் நீங்க அந்த மிஷின் எவ்வளவு மணி நேரம் ஒர்க் ஆகும் அப்படின்னு டீடைல்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் அந்த மிஷினை நீங்க வாங்குறப்ப print head, paper bit, UV இதெல்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு செக் பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். UV printing வால்பேப்பர்ஸ்ல இப்ப லேட்டஸ்டா யூஸ் பண்ணிட்டு வராங்க. ஃப்ளோரோசெட் my கூட யூஸ் பண்ணிட்டு வராங்க. ஸோ இதெல்லாம் மிஷின்ல இருக்கான்னு பார்த்துட்டு நீங்க வாங்கிக்கலாம். அதே மாதிரி எவ்வளோக்கு வால்பேப்பர்ஸை அது பிரிண்ட் பண்ணுமோ அதை நீங்க செக் பண்ணி வாங்கிக்கலாம். மிஷினை சூஸ் பண்றப்ப இன்ஜெக்ட் பிரிண்ட்டை இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாம நீங்க வாங்குற மிஷின்ல பேப்பர்ஸ் மட்டும் இல்லாம மற்ற பொருட்களையும் பிரிண்ட் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்து வாங்கிக்கோங்க. ஃபியூச்சர்ல நீங்க வேற பிசினஸ் பண்ற மாதிரி இருந்தா கூட இந்த மிஷின் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்ப இருக்கிற காலகட்டத்துல அதிகமாவே கரண்ட்ல உள்ள மிஷின் தான் யூஸ் பண்ணிட்டு வராங்க. மேக்சிமம் நீங்க வாங்குற மிஷின் இன்வெர்டர் மூலமா ஓடுற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அது எவ்வளவு மணி நேரம் ஓல்டேஜ்ல ஓடும் அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. பிரிண்டிங் மிஷின்லயே ரெண்டு வகையான மிஷின் இருக்கு. ஒன்னு semi automatic and fully automatic டைப்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம மேனுஃபேக்சரிங்லாம் யூஸ் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம தனியா மேனுஃபேக்சரிங் பண்றப்ப இந்த மாதிரி மிஷினை கண்டிப்பா சூஸ் பண்ணி வாங்கலாம். இதோட ரேட்டு நமக்கு கம்மியாகவும் கிடைக்கும். அதே மாதிரி இந்த மிஷினை வாங்குறப்ப அந்த மிஷின் கெட்டு போனால் கூட சர்வீஸ் பண்ணுறதுக்கு ஆட்கள் வருவாங்களா, அண்ட் இந்த மிஷினை டேமேஜ் ஆனது கூட பார்ட்ஸ் எல்லாம் எக்ஸ்ட்ராவாக கொடுப்பாங்களா அப்படின்னு நீங்கள் விசாரித்து நல்ல இடமா பார்த்து வாங்கணும். மேக்ஸிமம் இந்த மிஷினுக்கெல்லாம் 5 இயர்ஸ் வாரண்டியோட கொடுப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இந்த மிஷின்லாம் வாங்கிக்கலாம். இந்தியாவில் நிறைய மிஷினை சேல்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதில் பெஸ்ட் மிஷின்ஸும் இருக்குது. Digital printing, gold and silver coin printer, ECO solvent printing machine, optical wall printing machine, இந்த மாதிரி நிறைய பிராண்ட்ஸை யூஸ் பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் ரேட் கம்மியாக தான் இருக்கும். அதை கூட நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பிரிண்டிங் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு ஓன் நேமை உங்கள் கம்பெனிக்கு சூஸ் பண்ணி கிரியேட் பண்ணி வச்சுக்கணும். இது எங்கெல்லாம் நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ஃபேஷன் ஷாப், பெரிய பெரிய மால்ஸ் அங்கெல்லாம் சேல்ஸ் பண்ணலாம். அண்ட் டைல்ஸ் ஷாப் இங்கெல்லாம் சேல்ஸ் பண்ணலாம். பட் அவங்க கிட்ட வந்து டீலர்ஷிப் பேசி வச்சுக்கிட்டு நீங்கள் சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா பெயிண்ட் ஷாப் அங்கெல்லாம் கூட நீங்கள் டீலர்ஷிப் மூலமாக சேல்ஸ் பண்ணலாம். இல்லைன்னா ஆன்லைனில் கூட நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் ஆன்லைனில் அதிகமாகவே சேல்ஸ் ஆகும். அதனால ப்ராஃபிட்டும் உங்களுக்கு நிறையாவே வர வாய்ப்பு இருக்குது. அமேசான், ஃப்ளிப்கார்ட் அண்ட் மீஷோ இங்கெல்லாம் நிறையாவே சேல்ஸும் ஆகும். இந்த வெப்சைட்டில் கூட நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இருக்கிற நிறைய பேர் டைம் அண்ட் மணியை சேவ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி டிசைன்ஸில் வால்பேப்பர்ஸ் எல்லாம் அதிகமாகவே சர்ச் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒரு நேமை கிரியேட் பண்ணி வச்சுட்டு உங்கள் கம்பெனிக்கு எந்த டிசைன்ஸ் எல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் அப்லோட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒவ்வொரு ப்ராடக்டையும் அப்லோட் பண்ணுறப்ப நல்ல கிரியேட்டிவிட்டியோட அப்லோட் பண்ணணும். அவங்களுக்கு பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போதான் கஸ்டமர் உங்களை தேடி வருவாங்க. பட் நீங்கள் ஆன்லைன் வெப்சைட்டில் சேல்ஸ் பண்ண போறீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ காசும் அதிகமாக இருக்கும். ஸோ இதுக்காகவே உங்களுக்கு அருமையான வெப்சைட் ஒன்று இருக்கு. அதுதாங்க ஸ்டோர் ஸ்பாட். கூகுளில் ஸ்டோர் ஸ்பாட் அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்கு. அதில் நீங்கள் உங்களோட இ காமர்ஸ் ஸ்டோரை ஃப்ரீயாகவே ஓப்பன் பண்ணிக்கலாம். இவங்க கிட்ட 1 இயர் பிளானா வெறும் 1499க்கு நிறைய ஆஃபர்ஸ் அண்ட் ஃபியூச்சர்ஸை கொடுக்குறாங்க. ஸோ சீக்கிரமாகவே இந்த வெப்சைட்டை கூகுளில் செக் பண்ணி உங்களோட ஆன்லைன் ஸ்டோரை ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இந்த பிசினஸோட இன்வெஸ்ட்மெண்ட், மிஷின் டீட்டெயில்ஸை பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் இந்த பிசினஸ்க்கான ப்ராஃபிட் பற்றி பார்க்கலாம். நீங்கள் உங்களோட வால்பேப்பர்ஸை நல்ல கிரியேட்டிவிட்டி டிசைன் அண்ட் குவாலிட்டியோட டிசைன் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட ப்ராடக்டை ஒரு பண்டலை தாராளமாக நீங்கள் 1000 ரூபாய்க்கு மேலேயே சேல்ஸ் பண்ணலாம். அதுவும் குவாலிட்டியாக இருக்கணும். ஒரு நாளைக்கு நீங்கள் 10 பண்டல் சேல்ஸ் பண்ணால் கூட 10,000 ரூபா முடியும் நீங்க ப்ராஃபிட் பார்க்கலாம். கரண்ட் பில், டெய்லி இன்வெஸ்ட்மெண்ட், ஒர்க்கர்ஸ்க்கு சேலரி, 24 நாட்களுக்கு நீங்க ஆர்டர் எடுத்தீங்கன்னா 1,90,000 முடியும் உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். இந்தியால அதிகமாகவே இந்த பிசினஸ் வளர்ந்து வந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த பிசினஸை நீங்க இந்த இயர்ல ஸ்டார்ட் பண்ணா கூட உங்களால ஃபியூச்சர்ல நல்லாவே ரன் பண்ண முடியும். ஏன்னா அதிகமாகவே வால்பேப்பர் சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த பிசினஸை நீங்க இப்போ ஆரம்பிச்சீங்கன்னா உங்களால நல்லா ரன் பண்ண முடியும். இந்த மாதிரி பிசினஸ் ஐடியா பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.